ஏன் பாக்கியாக்கா, அண்ணா அவங்க அம்மா வீட்டுக்கு போய் பத்து நாளைக்கு மேலே ஆச்சே, ஏன் இன்னும் வராமல் இருக்காரு? ஃபோன் எதுவும் போட்டிகளா? ஆமாம் கீதா, இன்னையோட பத்து நாள் ஆகி போச்சு. சரி வருவாருன்ட்டு நானும் விட்டுட்டேன். எதுக்கு ஃபோனை போட்டு தொல்லை பண்ணிக்கிட்டு, எப்பயாவது ஒரு நாள் அம்மா அம்மா காரியை பார்க்க போறாரு, சரி போயிட்டு வரட்டுமேன்ட்டு தான்.
பாக்கியாக்கா, அப்படிலாம் சும்மா விட்டுறாதீங்கக்கா. உங்கள் மாமியாரை பற்றி உங்களுக்கு தெரியாதா என்ன? அந்த கிழவி வேண்டாத வேலை ஏதாவது பார்த்து விட்டுற போகுது அம்மா.
ஆமாம் பாக்கியாக்கா, எனக்கும் அப்படி தான் தோணுது. அதனால தான் நானும் கேட்டேன். ஆ, உங்கள் மாமியார் அப்படி லேசுப்பட்டான ஆள்லாம் கிடையாது, பார்த்துக்கோங்க. எனக்கும் தெரியும் கீதா நெட்டவள்ளி, எனக்கு தெரியாமலாம் இல்லை. என்ன மிஞ்சி போனால் அந்த கிழவி என்னைய பற்றி ஏதாவது போட்டு கொடுக்கும், அதை இதை சொல்லிட்டு இருக்கோம். இவர் அதெல்லாம் கேட்க மாட்டாரு. எனக்கு தெரியாதா இந்த மனுஷனை பற்றி? அண்ணன் நல்லவர் தாக்கா, நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க அம்மா என்னதான் சொன்னாலும் அண்ணன் அதெல்லாம் கேட்க மாட்டார். இருந்தாலும் நீங்கள் தானே சொன்னீங்க அவங்க முறை பொண்ணு அங்கே வந்திருக்கிறா, பக்கத்தில் தான் குடியிருக்கிறான்னு சொல்லிட்டு. அந்த பொம்பளைக்கு வேற கல்யாணம் ஆகலை, எப்படி அதுக்கு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்கும்ல. அவங்க அம்மா உங்களை பிடிக்கலன்னு சொல்லி அந்த அண்ணன் மனசை கிளச்சி ஏதாவது பண்ணிட போறாங்க, பார்த்துக்கோங்க. அட என்னடி நீ இப்படி பேசிட்டு இருக்கிற? விட்டா ரொம்ப பேசிட்டு இருக்கிற. ஆ, கல்யாணம் பண்ணி வைப்பாங்களாமே. ஆ, அப்போ நான் ரெண்டு பிள்ளைகளை வச்சிருக்கிறேனே, அப்போ நான் என்ன லூசா என்ன? அதுக்கு தலைக்கு மேலே வளர்ந்து நிற்கிதுங்க. அதுகளுக்கு கல்யாணம் பண்ணுற வயசுல அவருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்களாமே. ஆ, என் மாமியார்காரி என்ன லூசா, என் புருஷன் என்ன லூசா என்ன? ஆ, என் புருஷனை பற்றி இப்பெல்லாம் பேசுகிற வச்சுக்காதடி. அவன்லாம் அந்த ராமனுக்கே டஃப் கொடுப்பாரு, பார்த்துக்க. ஆமாம். ஐயய்யா பாக்கியாக்கா, நீங்கள் என்ன இப்படி பொசுக்குன்னு சொல்லிவிட்டீங்கக்கா? நான் என்ன வேணும்னாக்கா சொன்னேன், மனசில் தோணுச்சு. சரிக்கா, தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஆமாம், சொல்கிறதே சொல்லிவிட்டு மன்னிச்சுக்கோங்கம்மா. சரி, என்ன வீட்டில் வேலை எதுவும் இல்லையா உங்கள் ரெண்டு பேருக்கும்? காலையில இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க?
பாக்கியாக்கா, கீதாக்கா சொன்னது தப்புதாக்கா. அதை பற்றி உனக்கு தெரியாதா? இப்படிதான் எதையாவது கண்டபடியே பேசிகிட்டு இருக்கோம். ஏதாவது யோசிச்சு அது என்னைக்காவது பேசியிருக்குதா? நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்கக்கா. அண்ணனை பற்றி நமக்கு தெரியாதா? ஆ, நீங்கள் ஏன் அதெல்லாம் மனசில் போட்டுக்கிறீங்க?
இல்லை நெட்டவள்ளி, ஆ நீயும் பார்த்துட்டு தானே இருக்க, விட்டா இவ ஓவரா பேசிட்டு இருக்கிறா. ஆ ஐயோ அக்கா, தெரியாமல் சொல்லிவிட்டேன். சரி, நமக்கு எதுக்கு வம்பு, எனக்கு வீட்டில் வேலை கிடக்கு, நான் போய் வேலையை பார்க்குறேன், வரேன்.
சரி பாக்கியாக்கா, நானும் அப்படியே பொறுமையாக வீட்டுக்கு போகிறேன். நீங்கள் எதுவும் நினச்சிட்டு இருக்காதீங்க. அண்ணனுக்கு ஃபோனை போட்டு பேசுங்க.
ஆ சரி சரி கிளம்புங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். என்னடி நெட்டவள்ளி, இந்த அக்கா இப்படி பொசுக்குன்னு கோவப்பட்டு திட்டிவிட்டாங்களே.
ஆ, நீ பேசுகிற பேச்சுக்கு நானாக இருந்தேன்னா வச்சுக்கோ, வேற ஏதாவது பண்ணியிருப்பேன். அந்த அக்காங்கவும் திட்டோட விட்டா பார்த்துக்க. ஒழுங்கா வீட்டுக்கு நட.
நம்ம ஊர் உலகத்தில் நடக்காத அப்படி என்ன கேட்டு போட்டோம் தெரியலையே. சரி, நமக்கு எதுக்கு வம்பு, வாயை திறந்தாலே வில்லங்க தான். வர வர இந்த கீதா பேச்சே ஒன்றும் சரியில்லை. இவளையெல்லாம் இதுக்கப்புறம் வீட்டு பக்கம் அண்டை விடக்கூடாது. வாயில வந்ததை பேசிட்டு இருக்கா. ஊர்ல உள்ளவங்களை தான் பேசிட்டு இருப்பான்னு பார்த்தா இப்போ நம்மக்கிட்டேயே அவ வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாளே. இவ சொன்னதெல்லாம் நம்ம மண்டையில போட்டு யோசிச்சுக்கிட்டு கிடந்தோம்னா நமக்கு தான் பிபி ஏறி போயிடும். நம்ம எப்பவும் போல இருப்போம். போய் வேலையை பார்ப்போம். அந்த மனுஷனுக்கு வேற அப்புறம் ஃபோனை போட்டு பேசணும், எப்போ வராரு என்ன ஏதுன்னு கேட்கணும். பிள்ளைகளும் கேட்டுக்கிட்டே கிடக்குதுங்க. என்னது, வீட்டுக்குள்ள யாரோ வந்த மாதிரி இருக்குது.
ஏய் என்னடி வாயை பழந்து நிற்கிறவ? வீட்டுக்கு வரவங்கள உள்ள வாங்கன்னு கூப்பிட மாட்டியோ?
யோ மனுஷா, என்னையா அது கழுத்துல மாலையோட வந்து நிக்கிறீரே? ஆ, உனக்கு பின்னாடி நிக்கிறவ யார் அவ? ஆ, இழுச்சுக்கிட்டு நிக்கிறா? ஆ, தாலி புதுசா கிடக்கு, அவ கழுத்துலயும் ஒரே மாலை. ஆமா, என்ன இதெல்லாம்? எனக்கு ஒன்றும் புரியலையே.
பாக்கியா, பாக்கியா.
ஏய் என்னடா பாக்கியா பாக்கியான்ட்டு சொன்ன ஞாபகம் இல்லையாக்கும்? சும்மா வாயை மூடிக்கிட்டு நில்லு.
அத்தை, நான் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன், அவரை எதுக்கு அடக்குறீங்க?
என்னடி ரொம்ப கத்துற? இதுக்கப்புறம் இந்த கத்துற வேலை, உருட்டுற வேலை, மிரட்டுற வேலைலாம் என் பிள்ளைகிட்ட வச்சுக்காத, சரியா?
இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட பேசல. இப்படி மாலையும் கழுத்துமா வந்து நின்னா நான் என்ன நினைக்கிறது? கொஞ்சம் தள்ளுங்க, நான் அவர்கிட்ட பேசணும். எனக்கு மண்டையே வெடிக்கிற மாதிரி இருக்கு. யோ மனுஷா, என்னது அது? கழுத்துல மாலை கேட்டுட்டே இருக்கிறேன், பேசாம நிக்கிறீரு. என்ன கோயிலுக்கு யாராவது போயிட்டு வரீங்களா? சாமி கும்பிட்டுட்டு வரீங்களா? ஆமா, அந்த பொண்ணு யாரு? கேட்க கேட்க எதுவுமே பேசாம இப்படி குத்துக்கல்லு மாதிரி நிக்கிறியே, உங்க அம்மா பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறாங்க.
என்னடி இப்போதானே சொன்னேன் இந்த மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதேன்ட்டு, புரியுதா? இதுக்கப்புறம் இந்த மிரட்டலுக்கும் உருட்டலுக்கெல்லாம் அவன் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. உனக்கும் இந்த வீட்டில் இடம் கிடையாது, பார்த்துக்க. ஏண்டி இப்படி வளர்ந்துக்கிட்டு போயிருக்கிறியே, உனக்கு இன்னும் தெரியலையா? என் பையனுக்கு நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டேன், என் அண்ணன் மகளை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் இந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாது. நடைய கட்டுற வேலையை பாரு, போ. உன் துணியெல்லாம் அள்ளிட்டு வெளியில போடி.
என்னது இன்னொரு கல்யாணமா? யோ என்னையா மனுஷன் இங்க நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
இங்காரடியே, இப்படி அழுது புலம்பி எப்படியாவது மனசை மாத்தலாம்லாம் நினைக்காத, அவன் மாற மாட்டான், புரியுதா? உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? ஒழுங்கா ஒரு வீட்டு வேலை பார்க்க தெரியுதா? என்ன ஏதாவது தெரியுதா? ஒரு மண்ணாங்கட்டியும் தெரிய மாட்டேங்குது. ம் என் மயனை கல்யாணம் பண்ணி நல்லா ஏமாத்திட்டு இருக்கிற இத்தனை வருஷம். முக்கியமாக எனக்கு ஒரு ஆண் வாரிசு வேணும். ரெண்டு பொட்டை பிள்ளையில தானே பெற்று வச்சிருக்க. ரெட்டை கூட்டிட்டு உங்கள் ஆயா வீட்டுக்கு நடைய கட்டுற வேலையை பாரு. இதுக்கப்புறம் உனக்கும் பிள்ளைகளுக்கோ இங்கே வேலை கிடையாது.
ஏங்க என்னங்க சொல்றாங்க? ஏதாவது வாயை திறந்து பேசுங்க நீங்க. என்னங்க இங்க நடக்குது?
ஏய் சொல்ல சொல்ல என்ன நீ பக்கத்தில் வந்துட்டு இருக்க? தள்ளிப்போ, தள்ளி போடி அந்த பக்கம். அவன் அவளோட புருஷன், இதுக்கப்புறம் உன் புருஷன்றதெல்லாம் மறந்துடு, சரியா? டேய் நீ என்னடா சில கணக்கா இங்கே உம்முன்னு நின்றுட்டு கிடக்கிறவ? ஆ வீட்டுக்கு வந்திருக்க மகாலட்சுமியை கூட்டிக்கிட்டு உள்ள போ.
அம்மா, ஒரே ஒரு நிமிஷமா, நான் பாக்கியா கிட்ட பேசிட்டு போயிடுறேம்மா. சொல்றதை மட்டும் கேளுங்கம்மா.
ஏய் இதுக்கப்புறம் அவகிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்னடா இருக்குதே? ஆ பின்னாடி நிற்கிறா பாரு, அவ தான் இதுக்கப்புறம் உனக்கு எல்லாமே. எதா இருந்தாலும் நீ அவகிட்ட பேசு, சரியா? வீட்டுக்கு வந்த மகாலட்சுமியை ஆரத்தி எடுத்து உள்ளே கூப்பிட்றதுக்கு தான் இந்த வீட்டில் ஆள் கிடையாது. ஹம், என்ன பண்ணுறது? இப்படி ஒருத்தியை கட்டிட்டு வந்தா இதுதான் நிலைமை. எல்லாம் தெரிஞ்சுக்க. போ, அவளை உள்ள கூட்டிகிட்டு நீ உள்ள போ.
யோ நிலியா மனசா, ஏய் இந்த அடி குதிரவாலு நில்லடி ஒரு நிமிஷம். எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அடி கிளவி. இந்த பாக்கியாவோட இன்னொரு உருவத்தை நீ பார்த்தது கிடையாதுல்ல. இருடி இன்னைக்கு உனக்கு இருக்கு.
ஏய் சொல்ல சொல்ல கேட்காம எதுக்குடி அவளை இப்போ நிப்ப நிற்க சொல்கிற?
எம்பிட்டு திமிருடி உனக்கு. என் புருஷனுக்கா ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கிற? ஆண் வாரிசு கேக்குது, ஆண் வாரிசு. வயசான காலத்துல ஆண் வாரிசு. ஏன் ரெண்டு பேத்தியே இருக்காங்க, அவளுக்கெல்லாம் உனக்கு வாரிசா தெரியலையா? பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு வாரிசு கிடையாதா? பொம்பளை அடி நீலாம்.
ஏய் விட்றியே, ஏய் விட்றியே, விடுடியே. ஐயோ அம்மா அடிக்கிறாளே, என்னை கொல்லுறாளே. டேய் டேய் மயனே காப்பாத்துறா.
யாரு ஊமையன் வந்து இப்போ உன்னை காப்பாற்ற போறானா? அடுத்து அவனுக்கு தானே இருக்குது இந்த வாரம் இரு. அடியே குதிரவாளு சிலிப்பி, யாரடி நீ? உனக்கெல்லாம் அறிவில்லை? இன்னொருத்தி புருஷனை கல்யாணம் பண்ணிட்டு வந்து இப்படி வச்சு நிக்கிறவ எவ்வளோ தைரியம் இருக்கும் உனக்கெல்லாம்? அக்கா திட்டாதீங்க அக்கா, நான் உங்களுக்கு தங்கச்சி முறைக்கா. அத்தை சொல்றதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க அக்கா. நீங்கள் உங்கள் பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு எங்கேயும் போக வேணாம், இங்கே இருங்க, நம்ம எல்லாம் ஒன்றாவே இருப்போம். ஆனால் மாமாவை மட்டும் நான் பார்த்துக்கிறேன், ரெண்டு பிள்ளைகளை நீங்கள் பார்த்துக்கோங்க சரியா? என்னது பிள்ளைகளை கூட்டிகிட்டு போக வேணாமா? நீ யாரடி என் வீட்டில் இருந்து என்ன வெளில போக சொல்கிறதுக்கு? ம் நீ தானாக்கா அவருக்கு முறை பொண்ணு. ஆமாம் மாமாவை பார்த்துக்கிறியா? யாரு? நான் உனக்கு அக்கா, அவர் உனக்கு மாமாவா? தாலியை பாரு, மாலையை பாரு, ஃபஸ்ட்டு இதை கலட்டி எறிகிறேன். அக்கா அக்கா விடுங்கக்கா, இப்படிலாம் பண்ணாதீங்கக்கா. அக்கா இப்படிலாம் பண்ணாதீங்கக்கா, இது ரொம்ப தப்புக்கா. என் தாலியெல்லாம் இப்படி பறித்து தூக்கி போட்டுட்டீங்களேக்கா, நீங்களும் ஒரு பொண்ணு தானே. ஆஹா சொல்ல சொல்ல கேட்காம அக்கா அக்காங்கன்ற வாயை கிழிச்சு விடுவேன் பார்த்துக்க. அக்காலாமே அக்கா. ம் நானும் ஒரு பொண்ணு தாண்டி. ஏன் உனக்கு தெரியலையா என் புருஷனை கல்யாணம் பண்ணையில ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறோமேன்ட்டு? ஆ போ போய் அவ மேலே விழுந்து அவளை கொண்டுட்டு நீ செத்துருடி, செத்துருங்க ரெண்டு பேரும்.
பேதியில் போகிறவர்களே இப்படி என்ன அடிச்சு கொள்றாளே. ஏய் நீ வேற என் மேலே வந்து ஏண்டி விழுகிற, எந்திரிடியே, வலி தாங்க முடியலையே.
யோ என்ன அந்த மாலையை கழட்டுறதுக்கு மனசு வரலையாக்கும்? நான் குத்து கல்லாட்டம் இருக்கையில இன்னொருத்தைய கட்டி வீட்டுக்கா கூட்டிட்டு வர்ற நீ?
பாக்கியா ஒரே ஒரு நிமிஷம் பாக்கியா, நான் சொல்றது கேளு பாக்கியா. என் மேல எந்த தப்புமே இல்லை பாக்கியா.
என்னையா தப்பில்ல? அவ கழுத்துல தாலி கட்டுறது நீர் தானே, இல்லை வேற எவனாவது கட்டிட்டு உனக்கு பொண்டாட்டின்னு சொன்னானா? யார் தாலி கட்டினது? என்ன இருந்தாலும் நீ எடுத்து தாலியை கட்டிடுவியா? சொல்லியா சொல்லு. ஆ தாலியை கட்டி கூட்டிட்டு வந்தது இல்லாம தப்பு இல்லை நான் சொல்றேன். உங்க அம்மாக்காரி சொன்னா உனக்கு எங்கேயா போச்சு புத்தி? ஆ ரெண்டு பிள்ளைய வீட்டில் இருக்குதுகளே, நாளைக்கு அதுகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், ஏதாவது உனக்கு இருக்குதா? ஆ என்ன இதெல்லாம்? இப்போதான் கீதா சொல்லிட்டு போனா, சொன்னது உண்மையாயிடுச்சு பாத்தியா நீ? நான் உனக்காக அவகிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கேன், ஆனால் நீ இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணிட்டு வந்து நிற்கிற, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் எப்படி என் மூஞ்சில உன்னால முழிக்க முடியுது? ஆ
இல்ல பாக்கியா, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமுமே இல்ல பாக்கியா. நான் ஊருக்கு போயிருந்தேன்ல, அந்த டைம்ல எங்க அம்மா தான் எங்க மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணியே ஆகணும், எனக்கு உடம்பு முடியல அப்படின்னு படுத்த படுக்கையா என்கிட்ட சத்தியத்தை வாங்கிச்சு பாக்கியா. தாலி கட்டினதுக்கு அப்புறம் எல்லாம் நடிப்புன்னு இப்பதான் பாக்கியா எனக்கு தெரியுது. என்னால ஒண்ணுமே பண்ண முடியல பாக்கியா. சொன்னா நீயாவது புரிஞ்சுக்க பாக்கியா.
ஆண் வாரிசு வேணுமாமே உங்க ஆயாக்காரிக்கு, ஆண் வாரிசு. ஆ? நீ உனக்கு அறிவில்லை? என்ன படுத்த படுக்கையா இருந்தாலும் நாடகத்தை போட்டாலும் உனக்கு எங்க போச்சு அறிவு? ஆ? அதுக்குன்னு நீ இன்னொருத்தி கை கழுத்துல தாலி கட்டிடுவியா? சரி, அப்போ எனக்கும் ஆண் வாரிசு வேணும்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆளை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கட்டா இப்படி? ஆ? நீ பண்ணினதை நான் அப்படியே பண்ணிட்டு வரேன், நீ ஏத்துக்குவியா அப்படி? உன்னையெல்லாம் நிற்க வச்சு பேசிட்டு இருக்கிறதே தப்பு.
ஏ இறக்கி விடுடி, என்னடி பண்ற? அடியே என்னடி பண்ணிட்டு இருக்கிற? தூங்குற மனுஷனை இப்படி தூக்கி நிக்கிறவ
என்ன திமிர் இருந்தா என்னைய விட்டுட்டு நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வருவீரு. இன்னைக்கு உங்களை கொல்லாம விடுறாதுல்ல.
என்னடி வளரிட்டு இருக்க? ரெண்டாவது கல்யாணமா? பாக்கியா பாக்கியா கொஞ்சம் கண்ணை முழிச்சு பாருமா, என்ன கனவு கண்டியா? பாக்கியா நான் தலைக்கு மேல நிக்கிறேன்டி, பாருடியே.
ஆமாயா, உங்க ஆத்தாக்காரி சொன்னாங்கன்னு உன் மாமா பொண்ணை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிட்டு வந்து என் வாழ்க்கையை கெடுக்க பாக்குறியா நீ? இன்னைக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன், கொல்லாம விட மாட்டேன் பாத்துக்க.
அட லூசு பாக்கியா, வீட்டுல மதியம் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருந்தோம், ஞாபகம் இல்லையா உனக்கு? சுத்தி முத்தி பாருடி, யாரும் இல்ல, நம்ம பெட்ரூம்ல தான் இருக்கோம்.
ஆமா, பெட்ரூமுக்கு எப்படி இருந்தாலும் நான் தூக்கிட்டு வந்தேன், ஹாலில் தானே என்ன பெண்ணு பேசிட்டு இருந்தோம். அவளுக்கு ரெண்டு பேரும் எங்க போனாளுக?
ஏய் பாக்கியா, என்னடி ஆச்சு உனக்கு? தூங்கிட்டு இருக்கிற மனுஷனை தலைக்கு மேல தூக்கி இப்படி கீழே போடுற, ஒண்ணு கணக்கா ஒன்னு ஆச்சுன்னா இந்த வீட்டுக்கு யார்டி சம்பாரிச்சு போடுறது?
அட கடவுளே, கனவா இதெல்லாம்?
என்னடி நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டு நிக்கிறவ, என்ன என்ன கனவு கண்டு தொலைச்ச?
ஏங்க அது ஒன்றும் இல்லைங்க, சும்மா ஒரு கெட்ட கனவு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஐயோ உங்களை போய் நான் இப்படி தப்பாக நினச்சிவிட்டேனே.
போ போய் ஒரு டீ ஏதோ போட்டுக்கிட்டு வா. தூங்குறவன் ஒழுங்கா தூங்க விடுறாளா நிம்மதியா? காணா கண்டாலாம் காணா. போ, தலை வலிக்குது. கொஞ்சம் விட்டுருந்தா நம்மளை கொல்ல பார்த்துருப்பா.
ஆ சரிங்கங்க, கோச்சிக்காதீங்க. இந்த இருங்க, ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக ஏலக்காய் இஞ்சியெல்லாம் போட்டு ஒரு டீ கொண்டாரேன். சே கருமம், இப்படியா நமக்கு ஒரு கனவு வரணும்? பாவம் நல்ல மனுஷன், இப்படி போய் நினச்சிவிட்டோமே. பகல் கனவு வேற, பழிச்சாலும் பழிச்சு தொலைஞ்சிரும். கொஞ்சம் பார்த்தே இருக்கணும் நம்ம.